நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மனசில் பக்தி அப்படிங்கிறது ஆழமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? ரொம்ப ஆழமாக இருக்கணும். எல்லாத்துக்குள்ளேயுமே பக்தி இருக்கு இல்லையா? எல்லாருமே பக்தி செலுத்துகின்றோம். பக்திக்கான பொருள் உணர்ந்து நாம் செய்கிறோமா, அல்லது எல்லாருமே பக்தி செய்கிறார்கள் நாமும் செய்வோம் என்று பக்தி செய்கிறோமா அப்படிங்கிறத அவரவர் மனதினை பொறுத்தது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த பக்தியில் ஒரு சில பக்தி நல்ல சிரத்தையான பக்தி, எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காத பக்தி அப்படின்னு சொல்லலாம். இறை நம்பிக்கை அப்படிங்கிறத அவங்க ஒரு பெரிய கொள்கையாக வைத்து கொண்டிருப்பார்கள். அதன் மீது ஆழமான பற்று இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அசைக்க முடியாத பக்தியை கொண்டிருப்பார்கள். இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சில காலம் அந்த பக்தி மார்க்கத்திலே இருப்பார்கள். எப்போவுமே சதா இறைவனை நினைத்து கொண்டே சிவபெருமானே சிவபெருமானே அப்படின்ட்டே இருப்பாங்க. திடீர்னு சில காலம் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் சில குழப்பங்கள் ஏற்படும். அப்போ அந்த பக்தியில் கொஞ்சம் தொய்வு ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த பக்தியே விட்டுருவாங்க. இல்லை, இறைவன் மீது வைத்த நம்பிக்கை அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நான் கேட்டது கிடைக்கல அப்படி இப்படின்ட்டு அந்த பக்தி நெறியிலிருந்து தவறு தவறி விடுவார்கள். உண்மையாகவே அந்த பக்தியானது எப்படிப்பட்டதுன்னா, புயல் காற்று வீசுகிறதல்லவா, அப்பொழுது அந்த உறுதியற்ற மரங்கள் எல்லாம் வேரோடு பிடுங்கி எறியப்படும். அப்படித்தான் அதே சமயத்தில் ஒரு நல்ல பெரிய மலை, மலையை புயல் காற்று ஒன்றும் செய்ய முடியாது, அது இருக்கிற இடத்துலையே தான் இருக்கும். இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை சித்பவானந்தர் ஐயா ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. உன்னோட பக்தி எப்படி இருக்கணும்னா மலை போல இருக்க வேண்டும். இந்த புயல் காற்று வீசினாலுமே, எப்படி புயல் காற்றுனா பல சோதனைகள் வந்தாலுமே, இல்லை மனதில் காமம் குரோதம் இந்த மாதிரி எந்த எண்ணங்கள் வந்தாலுமே, நம் மனதில் இருக்கக்கூடிய பக்தியை யாராலும் அசைத்து பார்க்க முடியாததாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் மனதிலே அந்த பக்தியானது பலவீனமாக இருக்கிறது என்றால், அந்த பக்தி வந்துட்டு ஒரு குழப்பத்தில், நான் வைத்த பக்தி சரியா தவறா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எண்ணம் உங்கள் மனதிலே இருக்கிறது என்றால், அது வலிமையற்ற மரத்தை போல ஒரு சின்ன காற்றுக்கு அதை தகர்த்து வீசிவிடும். இதற்காக நம்ம புயல் காற்று வரையிலாம் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன காற்று வீசிச்சுன்னா அந்த மரம் விழுந்துடும். அப்படித்தான் இந்த நிலையில்லாத பக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, மனசில் ஒரு குழப்பத்துடன் கூடிய பக்தி. அப்படிப்பட்டவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு கடவுளை வணங்குவார்கள், அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு கடவுளை வணங்குபவர்களாம் இருப்பார்கள். இன்னும் சில பேர் ஆடம்பரமாக இருக்கிற கடவுளை தான் வணங்கணும்னு நினைப்பாங்க. இது மாதிரி நிறைய வகைகள் உண்டு. தனக்கு இந்த கடவுள் வந்துட்டு எந்த பாக்கியத்தையும் கொடுக்கல, அதனால நான் இன்னொரு கடவுளை வணங்கு வணங்குகின்றேன் அப்படின்ட்டு இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. கடவுள் எல்லாமே ஒன்று தான்.
எல்லா கடவுளும் ஒன்று தான், நம்ம மனதை பொறுத்தது தான். நம்ம மனதை அசைக்க முடியாத நம்பிக்கையுடையதாக, அந்த பக்தியிலே ஒரு சிறத்தன்மையுடன் கூடியதாக அந்த பக்தியானது இருத்தல் வேண்டும். அப்படி நம்ம கொண்டிருக்கின்ற அந்த பக்தியிலே நம்மால் முழு ஈடுபாட்டை காட்ட முடியவில்லை அப்படிங்கும் போது அந்த பக்தியானது பலனற்றதாக போய்விடுகிறது. இறைவன் அந்த பக்தியை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு சின்ன காற்றை உருவாக்கினால் கூட, மனதிலே ஒரு சஞ்சலத்தை உருவாக்கிவிட்டால் கூட அதை நம்மால் எதிர்கொள்ள முடிவதில்லை. அதன் காரணமாகவே நம் பக்தியிலிருந்து வெளியே வந்து விடுகின்றோம், அந்த மரத்தை பிடுங்கி எறிந்தது போல. ஆனால் எந்த துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கவலை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இன்னல் வந்தாலும் சரி, அந்த இன்னல் எல்லாம் என் பக்திக்கு முன்னால் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு யார் ஒருவர் அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கிறாரோ, யார் ஒருவர் அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கிறாரோ அவருக்கெல்லாம் அந்த புயல் காற்றே வீசினாலும் புயல் காற்றே வீசினாலும் ஒன்றும் செய்யப்போவதில்லை அந்த மலைகளை. அப்படிப்பட்ட பக்தி தான் உயர்ந்த பக்தியாக இருக்கும். சிவபெருமானும் அப்படிப்பட்டவர் தான். அவர் சோதனை வைப்பார் அப்படின்லாம் சொல்லலை. சிவபெருமான் பற்றற்றவர். அவருக்கு நம் மீது பற்று இருக்குமா? கிடையாது. அவர் மீது பற்று இருக்குமா? கிடையாது. இந்த உலகத்தின் மீது பற்று கிடையாது. இந்த பிரபஞ்சத்தின் மீது பற்று கிடையாது. பற்றற்றவர். ஆனால் பரம்பொருள் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பவர். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த பொருளில் தான் இருப்பார், அந்த பொருளில் தான் இருப்பார் அப்படி இப்படின்னு எதுவும் விளக்கம் சொல்ல முடியுமா? சிவபெருமானை பற்றி விளக்கம் சொல்ல முடியுமா உங்களால்? சிவபெருமான் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு நம்மளால் சொல்ல முடியுமா? எந்த குணம் அதிகமாக உடையவர் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது எதுக்குமே வரையறைக்குள்ளே வராத ஒருத்தர் அப்படிங்கிறவர் தான் இறைவரா இறைவனாக இருக்க முடியும். கருணை உள்ளம் படைத்தவர், அன்புமயமானவர், இதெல்லாம் நாம் வெளிப்பாடாக சொல்கின்றோம். உண்மையில் இறைவன் எக்குணமும் அற்றவராக இருப்பார். எந்த குணமும் அவருக்கு கிடையாது. கோபம், குரோதம், காமம், மதம், மாச்சரியம், இப்போ நம்ம மனிதர்களுக்குள் இருக்கின்ற இந்த உணர்வுகளெல்லாம் இறைவனுடன் பொருத்தி பார்க்கவே முடியாது, பார்க்கவும் கூடாது. அது பெரிய தவறு. எப்போவுமே ஆழ்ந்த நிஷ்டையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார் அப்படின்ட்டு சிவபெருமான இறைவனை சொல்லும் பொழுது ஆழ்ந்த நிஷ்டையில், இன்னும் சொல்லப்போனால் தியானத்திலே எப்பொழுதுமே இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது நல்லா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு அது எடுத்து கூறுகின்ற விஷயம் என்னன்னா, ஆழ்ந்த தியானத்தில் இருத்தல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. தியானம் செய்யும் அனைவருக்குமே தெரியும். தன்னை மறந்த நிலையிலே இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்திலே எந்த பொருட்களும் இல்லாமல் ஆகிவிடுகிறது. அவரும் அப்படித்தான். இந்த பிரபஞ்சத்திலே அவர் இருக்கிறாரா இல்லையான்னு யாராச்சும் சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் வியாபித்திருக்கிறார். எல்லா பொருளாகவும் இருக்கிறார், எல்லா இயக்கங்களாகவும் இருக்கின்றார். சர்வ வியாபி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி வியாபித்திருக்கின்ற இறைவனை நாம் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்னா, எல்லா பொருட்களிலுமே உணர்ந்து கொள்ளலாம். நீ தொட்டு உணர்கின்ற, தொட்டு உணர முடியாத, நீ பார்க்கின்ற, உன்னால் பார்க்க முடியாத, நீ கேட்கின்ற, உன்னால் கேட்க முடியாத, நீ உணர்கின்ற, உன்னால் உணர முடியாத எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பவர் இறைவன் தான். அதற்கு அடிப்படை காரணமாக இருப்பவர் சிவபெருமான் தான். இப்போ ஒரு விஷயத்தை நீ இல்லைன்னு சொல்றியா, இல்லைன்னு சொல்றதுக்கான காரியகர்த்தாவும் யாரு? சிவபெருமான் தான். ஒரு விஷயத்தை உறுதியாக இருக்குன்னு சொல்றியா, அப்படி இருக்குன்னு நம்ப வைக்கிறதுக்கான காரியகர்த்தா யாரு? சிவபெருமான் தான். இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்ட்டு இருக்கியா, அந்த குழப்பத்திற்கு காரணம் யார்? சிவபெருமான் தான். அப்போ அதையெல்லாம் என்னோட ஞானத்தில் உண்டாகலையா, என் மூளையில் தோன்றவில்லையா? உன் மூளையில் தோன்ற வேண்டும் என்றால் நீ அதை பற்றி தேட வேண்டும். அப்படி தேட வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவதும் யாராகத்தான் இருக்க முடியும்? இறைவனாகத்தான் இருக்க முடியும். அப்போ அடிப்படை தாற்பரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்னால் ஆவது எதுவும் இல்லையா? எல்லாம் உன்னாலும் முடியும், உன்னாலும் முடியும். எப்பொழுது முடியும்? உன்னை நீ அறிந்து கொள்ளும் பொழுது, உனக்குள்ளே இருக்கின்ற அந்த இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ளும் பொழுது, உனக்குள்ளே இருக்கின்ற அந்த அதீத ஆற்றலை உணர்ந்து கொள்ளும் பொழுது, சக மனிதனுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்று உணர்ந்து கொள்ளும் பொழுது, பணத்திற்காகவும் எதையும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இருக்கும் வரையிலும் இதை உணர்ந்து கொள்ள முடியாது. நான் தான் அறிவு படைத்தவன், மற்றவர்களெல்லாம் எனக்கு கீழே அப்படின்னு நீ எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறியோ அப்பயே நீ இறைத்தன்மையை இழந்து விடுகின்றாய். உண்மையாக சொல்லப்போனால் மனிதத்தன்மையை இழந்து விடுகின்றாய். இன்று இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை பொறுத்து நாம் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நம்மால் எதை ஒன்றை உணர்ந்து கொள்ள முடியவில்லையோ அதற்கு இறைவனின் செயல் அப்படின்ட்டு பெயர் வைப்பதாக சில பேர் சொல்லுவாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அந்த படிப்படியான அறிவு வளர்ச்சி அப்படின்னு இருக்கு இல்லையா? மனிதன் பிறவியிலேயே இவ்வளவு பெரிய அறிவாளியாக பிறந்ததில்லை மனித குலம் அப்படின்ட்டு இருந்திருக்கவும் வாய்ப்பில்லை. இவங்களோட கூற்றுப்படி அறிவியல் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அதை சரியான பாதையை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னு. இந்த பிரபஞ்சம் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயின? இந்த பிரபஞ்சத்திலே இந்த பூமி தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயின? எத்தனை ஆண்டுகள் ஆயின அப்படின்னே நம்மளால் சரியாக சொல்ல முடியாத சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்டு ஒரு சில வருடங்களை சொல்லலாம். அந்த பூமி தோன்றி சீதோஷண சில நிலையெல்லாம் மனிதன் வாழ்வதற்கு ஏற்றதாக எப்பொழுது மாறியது? எப்பொழுது முதல் மனிதன் தோன்றினான்? அப்பொழுது அவன் அவ்வளவு அறிவு படைத்தவனாக இருந்தானா? அல்லது மெத்த அறிவு படைத்தவனாக இடைக்காலத்திலேயே மாறியிருந்தானா? மாறிய மனிதன் எங்கே? ஒருவேளை அவன் எல்லாத்தையும் கடந்து இறைநிலையை உணர்ந்திருந்தால், அவன் அந்த காலத்திலே அறிவியலில் உச்சம் பெற்ற நிலையில் இருந்திருந்தால், அவனால் சில விஷயங்களை புதிதாக இங்கிருக்கின்ற பொருட்களையெல்லாம் பயன்படுத்தாமல் உருவாக்க முடிந்திருக்கிறது என்றால் அம்மனிதன் எங்கே? ஒருவேளை அவனுக்கு அழிவு ஏற்பட்டிருந்தால் அதன் எதன் பொருட்டு ஏற்பட்டது? இன்று இருக்கக்கூடிய மனித குலத்தை நாம் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்குள் சுருக்கி விடுகின்றோம் என்றால் இதற்கு முன்னால் மேம்பட்ட அறிவியல் நிலைகள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கான அறிவியல் கோட்பாடுகள் எதுவும் இல்லையா? இந்த இருநூறு அல்லது முந்நூறு ஆண்டுகளுக்குள் தான் இது ஏற்பட்டதா இந்த நாகரீகம் அப்படிங்கிறது? இதெல்லாம் கேள்விதானே. ஏன்னா எழுதப்பட்ட தகவல்கள் யாருக்கும் கிடையாது. இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட அறிவியல் இருந்திருக்காது அப்படின்னு சொல்றதற்கான அடிப்படை ஆதாரமும் அவர்கள் சொல்வது போல கிடையாது. நிறைய அறிவியலாளர்களாக இருக்கட்டும், நிறைய மேதைகளாக இருக்கட்டும், இன்று பேசுகின்ற அறிவியல் மேதைகளாக இருக்கட்டும், யாராலும் அதற்கு பதில் கூற முடியாது. ஏன்னா நம்ம டாக்குமெண்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பேப்பரில் எழுதி வைக்கணும், இணையதளத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகள், மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் ஆண்டுகளில் வந்து கல்வெட்டு இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி சொல்கிறோம் இப்படியெல்லாம் நாகரிகம் இருந்ததுன்னு. முற்காலத்திலே இது போன்ற நாகரிகங்கள் இல்லாமல் இருந்திருக்குமா அப்படிங்கிறத நம்மளால் உறுதியிட்டு சொல்ல முடியாது. இன்னும் மேம்பட்ட நாகரிகமாக இருந்திருக்கலாம், இன்னும் அறிவியலிலே மேம்பட்டவர்களாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் காலத்தின் கட்டாயமாக அது அழிக்கப்பட்டிருக்கலாம். அந்த அழிவுக்கு யார் காரணமாக இருந்திருக்க முடியும்? இயற்கை. இயற்கை காரணமாக இருந்திருக்கலாம். நம் கண்ணுக்கெதிரே நிறைய நாடுகளும் நிறைய கண்டங்களும் நீருக்குள் இருக்கின்றன என்பது சில உதாரணங்கள் மூலமாக அறிகின்றோம். அது மேம்பட்ட நாகரிகமாக இருக்கிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அப்பொழுது அங்கு எப்படிப்பட்ட அறிவியலெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் என்னவாக இருக்க முடியும்? கண்டிப்பாக மனித அறிவின் வளர்ச்சியாகத்தான் இருக்க முடியும். இன்று நாம் பேசுகின்றோம் மனித இனம்தான் எல்லாத்திற்கும் முதன்மையானது அப்படின்ட்டு. எதில் முதன்மையானது? மற்ற உயிரினங்களை அழிப்பதில் முதன்மையானது. மற்ற உயிரினங்களுக்கு இந்த பூமியிலே இடமில்லை என்று கூறுவதில் முதன்மையானது. எல்லாம் சுயநலம் என்று வாழ்வதில் முத முதன்மையானதாக இருக்கிறது. என் உணவிற்காக நான் எதையும் செய்வேன் என்று துணிந்து செயல்படக்கூடியதிலே முதன்மையானதாக இருக்கிறது. ஒரு புறம் கருணையிலே முன்னிலை வகிக்கிறது, இன்னொரு புறம் அதே சமயத்தில் அந்த உயிரினங்களை அழிப்பதிலே முதன்மையாக இருக்கிறது. கலவையான குணம் கொண்டதாகத்தான் இந்த மனித இனம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி கலவையான குணத்திலே ஒரு சிலர் மட்டுமே ஞானமடைந்து அந்த இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து அதனை உணர்வதற்காக முற்பட்டு இறைவனை உணர்கிறார்கள். அவர்கள் ஞானிகளாகவும், சில பேர் பயிற்சியின் காரணமாக சித்தர்களாகவும் மகான்களாகவும் மாறியிருக்கிறார்கள். இல்லை என்றெல்லாம் கூறவே முடியாது. அறிவியலுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் இயற்கையை படித்து விட்டார்கள். இயற்கையிலே புதைந்து கிடக்கக்கூடிய அற்புதங்களை அவர்கள் உணர்ந்து கொண்டு விட்டார்கள். அந்த அற்புதங்களையெல்லாம் யார் உண்டாக்கினார்களோ, அந்த அற்புதங்கள் எல்லாம் படைக்கப்பட்டதன் நோக்கம் என்னவோ, அந்த அற்புதங்களை படைத்த படைப்பாளி யாரோ, அந்த படைப்பாளியைத்தான் நம் இறைவன் சிவபெருமான் என்று கூறுகின்றோம்.
அதை உணர்ந்து கொள்வதற்கெல்லாம் ஒரு பக்குவம் வேண்டும். எல்லாத்துக்குமே காரணம் கற்பிக்கக்கூடிய, எல்லாத்துக்குமே காரணம் தேடக்கூடிய ஒருவரால் எந்த காலத்திலும் ஒரு தெளிவையும் பெற முடியாது. அதே போல ஆன்மீகம் என்று யாராவது ஒரு விஷயத்தை கூறிவிட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதும் தவறுதான். தனது அனுபவத்தின் வாயிலாக, தனது தேடுதலின் வாயிலாக அதில் எவ்வளவு உண்மை இருக்கும் அப்படிங்கிறதை தேடி உணர்ந்து தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த அனுபவம் அப்படிங்கிறது ஆன்மீகபூர்வமாக உறுதியானதாக மாறும். தியானம் செய்கின்றோம். தியானம் செய்யும் பொழுது மனதிலே ஒரு அமைதி உண்டாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்போ எவ்வளவு நேரத்தில் அந்த அமைதி உண்டாகும்? உடனேவெல்லாம் உண்டாகாது. தொடர் பயிற்சியின் காரணமாக மனமானது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் வராது. அப்படியே மனதின் போக்கிலே போக வேண்டும். போய் தான் அதுக்கு கடிவாளம் போகிற மாதிரி எண்ணங்களை எல்லாம் குறுக்க வேண்டும். ஒரு ஆயிரம் எண்ணங்கள் உண்டான இடத்திலே இப்பொழுது ஒரு ஐநூறு எண்ணம் உண்டாகி இருக்கிறது அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். அந்த ஐநூறு எண்ணங்கள் ஒரு வருடத்திற்கு அப்புறம் ஐம்பது எண்ணங்களாக குறுகியிருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் பெரிய விஷயம். அந்த ஐம்பது அஞ்சாக மாற வேண்டும், அஞ்சு ஒன்றாக மாற வேண்டும், ஒன்றும் ஒன்றுமில்லாததாக மாற வேண்டும். அதுதான் அந்த தியானத்திலே கிடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன். நம்ம அதை அனுபவித்தோமா, நம்ம அனுபவிக்கின்றோமா அப்படிங்கிறத விஷயத்தை பொறுத்து தான் அதுக்குள்ளே இருக்க உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சித்தாந்தத்தை யாராச்சும் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்க உண்மை பொருளை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும், அல்லது தானாக தேடி உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம எப்படி வந்து அறிவியலில் சில கோட்பாடுகள் இன்று உண்மை என்று சொல்லப்படுவது நாளை பொய் என்று சொல்லி அதற்கு மேம்பட்ட கருத்துக்களை தோற்றுவிக்கிறார்களோ, அதே போல தான் ஆன்மீகத்திலும் ஒரு விஷயம் என்று உண்மை அப்படின்னு இருக்கும் பொழுது என் பார்வையிலே, அடியேன் பார்வையிலே அது உண்மையாக இருக்கும். ஆனால் அதனினும் நீங்கள் உணர்ந்து கொள்வது மேம்பட்டதாக இருக்கும்போது ஆன்மீகத்திலும் அது ஒரு உயர்ந்த நிலையாகத்தான் கருதப்படும். சொல்வதை எடுத்துக்கொள்ளலாம், அதை பற்றி ஆராய வேண்டும். அது அறிவியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அந்த ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய உண்மையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அது உண்மையாக இருக்கின்ற பட்சத்திலே அதை உணர்வதற்கு இறைவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் அதை விட வேறு என்ன பெரிய கொடுப்பனை இருந்துவிட முடியும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கேள்வி. இப்போ இறைவனை உட் முற்பட அறிய முற்படுகின்றோம் அப்படிங்கும் போதே கண்டிப்பாக அது இறை கருணையினால் நடக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க அடியார்களே. நன்றி, வணக்கம்.